திருநங்கைகளுக்காக பிரத்யேகமாக நடத்தப்படுற திருவிழா தான் கூவாகம் திருவிழா. ஸோ இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டது மூலமாக மக்கள் இடத்துல ரொம்ப பிரபலமானவங்க தான் திருநங்கையான அனு ஸ்ரீ வேலன். இவங்க பிரபலமான நிலையில பல முன்னணி யூடியூப் சேனல்ஸ் இவங்களை கூப்பிட்டு பேட்டி எடுத்து இன்னும் பிரபலமானாங்க. ஸோ அவங்க டிரான்ஸ்ஜெண்டராக மாறினது அவங்களோட வீட்டுக்கு பிடிக்கல அப்படின்னும், இப்படி மாறினதுனால அவங்களோட ஃபேமிலி அந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அனுஸ்ரீ வேலன் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இவங்க பிரபலம் ஆனதுக்கு அப்புறமா லவ் வித் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல நடிச்சிருந்தாங்க. இந்த சீரீஸ் யூடியூப்ல ரொம்ப வைரல் ஆச்சு. இதுக்கப்புறமா படத்துல நடிக்கிற வாய்ப்பை வாங்கியிருக்காங்க திருநங்கையான அனுஸ்ரீ வேலன். மேயாதமான், ஆடை, குழு குழுன்னு பல படங்களை டைரக்ட் பண்ணவர் தான் டைரக்டர் லோகேஷ் கனகராஜோட ஃப்ரெண்டான ரத்னகுமார். இவர் டைரக்ஷன்ல 29 அப்படின்ற தலைப்புல ஒரு படம் உருவாயிட்டு இருக்கு. இந்த படத்துல ஆக்டர் வித்து ஹீரோவாகவும் ஆக்ட்ரஸ் பிரீத்தி அசரானி ஹீரோயினாவும் நடிக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்டர் கார்த்திக் சுப்பராஜும் டைரக்டர் லோகேஷ் கனகராஜும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த 29 படத்துல ஒரு சின்ன ரோல்ல நடிச்சிருக்காங்க திருநங்கையான அனுஸ்ரீ வேலன். கூவாகம் திருவிழாவில் நடந்து போனப்போ என்னை ஃபேமஸ் ஆக்குன மக்களுக்கு நன்றி, இந்த படத்துல வாய்ப்பளிச்ச ப்ரொடியூசருக்கும் டைரக்டர் ரத்னகுமார் சருக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.